வணக்கம், இது உங்கள் சுரேஷ் ஃபார்ம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனை அமுக்குங்க. நமக்கு ஆதரவு தருகின்ற அனைவருக்கும் நன்றி.
ஆ
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆடுகளுக்கு வந்து கொட்டகை போட போகிறோம். ஏற்கனவே நம்ம வீட்டு பக்கத்துலேயே பார்த்தோம். அந்த இடம் பெரிய பிரச்சனைனால அந்த இடத்த விட்டு நம்ம வந்து இப்போ வேறு இடத்துக்கு வந்து கொட்டகை போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தொழில் பண்ணுறோம். அப்போ அந்த தொழில் பண்ணுற போது நம்ம வந்து தேவையில்லாத பிரச்சனை ஆகக்கூடாது. தேவையில்லாத டைம் வந்து நம்ம டைம் வந்து ஒரு நம்ம நேரம் வந்து ஒரு பொன்னான நேரம். அது வந்து தேவையில்லாததுக்கு வந்து செலவழிக்கக்கூடாது. அதனால் வந்து நம்ம வந்து அதை விட்டு ஒதுக்கியாச்சுக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த கொட்டகை பார்த்திங்கன்னா வந்து நீளம் பார்த்திங்கன்னா வந்து 15 அடி, அகலம் வந்து 10.5, அது 15க்கு 10.5 போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆடுகளுக்கு வந்து கொட்டகை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து அங்கே வந்து கொஞ்சம் ரொம்ப சிரமப்பட்டோம்.
ஆமாம்.
சுற்றி இது மட்டும் இருந்துச்சு. ஆனால் வந்து கொட்டகை வந்து இல்லை. அந்த ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக மழை வரும்னு சொன்னாங்க. அதே மாதிரி வந்து எங்கள் ஏரியாவில் வந்து சாயந்தரம் சாயந்தரம் வந்து மழை வந்துடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப தர்ம சங்கடமாயிடுச்சு. ஆடு மழையை விட்டு செஞ்சு இது அந்த மாதிரி. அதனால் நீங்களும் வந்து ஆடு இந்த மாதிரி வைக்கணும்னா ஃபஸ்ட்டு ஒரு கொட்டகை போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆடு நீங்கள் வைக்கணும்னா ஃபஸ்ட்டு கொட்டகை மெயினு, ரெண்டாவது இடம் மிஷினு, இந்த ரெண்டும் மெயின். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த கொட்டகை வந்து எங்கள் ஏரியாக்காரங்க தான். இப்போ வந்து இவங்களுக்கு வந்து ஒரு 15 நாளாக வந்து வேலை இருந்ததுனால நமக்கு வந்து ஒரு 15-20 நாள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக இவங்களை கூப்பிட்டு நம்ம வந்து இது பண்ணியாச்சு. இந்த வேலை நமக்கு வந்து வேலை ஆடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த கொட்டை ஊருக்கு பாருங்கள், ஒரு 15-20 நாளாக இவங்களை போட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்தேன், முடிச்சு கொடுங்க முடிச்சு கொடுங்கன்னு. இவங்களை பார்த்தா இந்த வரேன் தம்பி, அந்த வரேன் தம்பி அப்படின்ட்டு ஒரு 20 நாள் இழுத்தாங்க. கடைசியில் அவங்ககிட்ட சொல்லி புரிய வச்சு இந்த மாதிரி சாயந்தரம் சாயந்தரம் மழை வருந்தேன், குட்டி பூரா நனையுதுண்ணே, நம்ம கூட்டு வச்சு அந்த குட்டியை பூரா காமிச்ச பிறகு தான் வந்தாங்க. வந்து கொட்டகை போட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம 4 திக்கம் வந்து கம்பி போட்டிருக்கோம். கம்பி பார்த்திங்கன்னா பின்னாடி இருக்கிற வந்து 10 அடி மொத்தம் நம்ம கம்பி வந்து 20 அடியில் 2 கம்பி வாங்கிட்டு வந்துட்டோம்.
சுஜித்தே சுஜித்தே கிடு எடுத்துக்கிறேன். கிடு கிடு.
20 அடியில் 2 கம்பி வாங்கிட்டு வந்துட்டு அதில் வந்து 10 அடியில் வந்து 2 கம்பி அறுத்தாச்சு. இப்போ பாதி அறுத்தாச்சு, 10 10 அடி.
கிடு எடுத்துக்கிறேன்.
அதில் பார்த்திங்கன்னா வந்து 2 கவ்வி மாதிரி கவட்டை மாதிரி நம்ம வந்து வெல்டிங் வச்சாச்சு. அதே மாதிரி முன்னே இருக்க கம்பியை பார்த்திங்கன்னா 8 அடி கம்பி. இந்த முன்னாடி வந்து 8 அடி வச்சாச்சு. மிச்சம் 4 அடி வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கு 8 அடி கம்பி.
ஏய் செருப்பு போடுறா.
அப்புறம் கம்பு எல்லாமே வந்து நம்ம மூங்கில் தான் போட்டிருக்கோம். மூங்கில் போட்டிருக்கோம். மூங்கில் தான். மூங்கில் அவ்வளோவா இது வண்டு வைக்காது, புழுத்து போகாது அப்படி சொன்னாங்க. அதனால் வந்து மூங்கில் போட்டோம். இப்போ நம்ம வந்து சில பேர் வந்து தகரத்தில் போடலாம்ல, ஏன் நீங்கள் வந்து கிடுகுல போடுறீங்க அப்படின்னு நிறையா பேர் வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து இப்போ நான் வந்து ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், இது கிடுகுல போட்டால் நல்லதா இல்லை வந்து தகரத்தில் போடுறது நல்லதான்னு. அவங்க சொன்னாங்க வந்து நீங்கள் வந்து கிடுகுல போடுறது நல்லது. ஏன்னா வந்து கிடுகு வந்து வெயில் காலத்தில் வந்து குளிர்ச்சியாகவும் மழை காலத்தில் வந்து ஹீட்டாகவும் இருக்கும். ஆனால் தகரம் அப்படி கிடையாது. தகரம் வந்து வெயில் காலத்தில் அதிகமாக ஹீட்டாக இருக்கும், மழை காலத்தில் பனி காலத்தில் வந்து அதிகமாக கூலிங்காக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து வந்து கூரை போடுங்க. கூரை போட்டு ஒரு
என்ன வேலை?
இல்லை, நம்ம
பசிக்கு பசி ஆத்தணும்,
3 மாதமோ 4 மாதமோ அதுக்கப்புறம் வந்து
வேலை பார்க்குறதுக்கு அதுக்கு தானே.
அதுக்கு தானே வேலையே செய்கிறோம்.
அதுக்கு மேலே வந்து தகரம் போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஒரு 5 வருஷமோ 6 வருஷமோ உங்களுக்கு அது நீடிச்சிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ இது சொன்னது ஏன்னா நம்ம ஒருத்தவங்க ஆடு வளர்க்காங்க. அவங்க வந்து எப்படியும் ஒரு 500 ஆடு இப்படி வளர்ப்பாங்க.
பெரிய மேல கந்தா இருக்கும். அந்த கம்பு ஒன்றா, அந்த கம்பு ஒன்றா
ஆனால் அவங்களே பார்த்திங்கன்னா வந்து கூரையும் போட்டிருக்காங்க.
புளி போடு. அந்த கணக்கு எடுத்து எடுத்து. ஆனால் அந்த கம்பு செலவு வர்றான்.
நானாச்சும் 2 சைடு கம்பி, இந்த 4 பக்கம் கம்பி போட்டிருக்கேன்.
சரியா பொம்மை நான் நட்டுக்கு வச்சு பார்த்துக்கிறேன்.
அவங்க அது கூட போட்டது கிடையாது. நான் எல்லாமே மூங்கில் தான். எப்படியும் ஒரு 500 ஆட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு அந்த செட்டே வந்து எப்படியும் ஒரு 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா போட்டுருவாங்க. ஆனால் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து இது கிடுகாலத்தையும் போட்டிருக்காங்க. இதால் போட்ட இது தகரத்தால் போடுறது கிடையாது. அதனால் அவங்ககிட்ட கேட்டதுனால இந்த இதை சொன்னாங்க, தம்பி நீங்கள் வந்து தகரத்தில் போடாதீங்க, கிடுகுல போடுங்க. என்ன கிடுகு போட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து மேலே வந்து தகரம் போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நம்ம வந்து கிடுகுலேயே போட்டாச்சு. அதனால் நீங்களும் ஒரு போடணும். இது இப்போ செட்டு எதுவும் போடணுன்னா மேக்ஸிமம் அதுக்கு தகரத்தில் போட்டால் நல்லா நீடிச்சிருக்கும். ஆனால் வந்து ஆடுகளுக்கு வந்து ரொம்ப இதாக இருக்கும். வெயில் காலத்தில் அதிகமாக இருக்கும், பனி காலத்தில் அதிகமாக பனியாக இருக்கும். இதே இது கிடுகு போட்டிங்கன்னா வெயில் காலத்தில் வந்து கூலிங்காகவும் மழை காலத்தில் ஹீட்டாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் யார்கிட்டையாச்சும் கேட்டு நீங்கள் போடுங்க. ஆனால் என்னை கேட்டு பெட்ரு வந்து கிடுகால போடுறது நல்ல பெட்ரு. ஏன்னா கிடுகு வந்து நல்லா கூலிங் தரும். இப்போ காலையில் வந்தாங்க. காலையில் வந்து ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி சாயந்தரம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 6 மணிக்குள்ளே முடிச்சிட்டாங்க, இந்த வேலையை முடிச்சிட்டாங்க. அப்படியே டக்கு டக்குன்னு வந்தாங்க, வேலையை முடிச்சிட்டாங்க. இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா வந்து வெறும் என்ன சொல்கிறதுன்னா முள் அது மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து என்ன செய்யணும்னா காலையில் இப்போ இவங்க 10 மணிக்கு வந்தாங்க. அதுக்குள்ளேயே ஒரு ஆளை விட்டு இந்த இடத்த பூரா வந்து நம்ம க்ளீன் பண்ண வச்சிட்டோம். அதாவது நம்ம ஒரு வேலை செய்கிற ஒரு நம்ம இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இந்த கொட்டகையோட முடிவு பண்ணேன். இதுக்கு எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ இது என்ன சொல்கிறதுன்னா தடங்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம எது ஸ்டார்ட் பண்ணாலும் அதுக்கு வந்து அதை செய்யக்கூடாத தடங்கள் தான் அதிகமாக வருது. நம்மனா அதை அந்த தடங்களை பூரா வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்னா கேர் பண்ணவே கூடாது. அந்த தடங்களை பூரா வந்து அவாய்ட் பண்ணிட்டு நம்ம நோக்கம் என்ன அதை மட்டும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த செட்டு போடுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த 15 நாளாக 15 நாள் இருக்கும். பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து நம்ம இங்கே சாயந்தரம் சாயந்தரம் வந்து மழை பெய்யுது. இவங்க செட்டுக்கு வந்து அட்வான்ஸ் 5000 வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு 15 நாளாக இழுக்காங்க. 2 நாளாக போட்டு கொடுன்னு சொல்கிறாங்க. 15 நாளாக இந்த வாரம் தம்பி அந்த வாரம் தம்பி அப்படின்ட்டு ஒரு வழியாக பேசி புரிய வச்சு இந்த செட்டை போட்டாச்சு. என்ன சொல்கிறேன்னா நமக்கு வந்து பிரச்சனை வரும். நம்ம ஒரு காரியத்தை வந்து செய்யணும் அப்படின்னு நினச்சி நம்ம அதை வந்து நம்ம தியரியாக இருக்கும்போது நமக்கு நல்லாயிருக்கு. ஆனால் வந்து அது பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கலாக அது செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம என்னதான் எவ்வளோ கஷ்டங்கள் இன்னல்கள் எது வந்தாலும் சரி நம்ம லட்சியத்தை விடக்கூடாது. இப்போ நம்ம என் லட்சியம்னா கேட்டிங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த விருதுநகர்லேயே வந்து ஒரு என்ன செய்யணும்னா ஒரு பெரிய ஆட்டு பண்ணை, அதை வந்து கார்ப்பரேட்டு நிறுவனம் மாதிரி என் ஆட்டு பண்ணையை வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் மாதிரி ஆக்கணும்னு ஒரு ஆசை. அந்த ஆசையை நோக்கி இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். ஏற்கனவே நான் சின்ன வயசுலேருந்தே ஆடு வாங்குவேன், விற்பேன். சும்மா சும்மா ஒரு 2 ஆடு. நான் காலேஜ் படிக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு சென ஆட்டை வாங்கினேன். வாங்கி அது குட்டி போட்டு செஞ்சு அதை வந்து ஒரு ஒரு ஃபஸ்ட் இயர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர்லேயே அப்படியே விற்றுட்டேன். அடுத்து தோதுனால அப்படியே விட்டாச்சு. நமக்கு ஆரம்பத்துலேருந்தே இந்த ஆடு வளர்ப்புல வந்து ஒரு என்னன்னு தெரியல, ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. சரி, இதவே ஒரு பிஸ்னஸாக பண்ணுவோம், நம்ம எது நம்மளுக்கு எது பிடிக்குதோ அதைத்தே வந்து நம்ம பிஸ்னஸாக பண்ணணும். பிடிக்காத ஒன்று நம்ம செய்கிறத காட்டிலும் பிடிச்சத செஞ்சோம்னா ஓரளவுக்கு நம்ம வந்து நம்ம இது செய்யலாம். அதனால் இப்போ வந்து ஆரம்பத்தில் வந்து நம்ம வந்து ஒரு தொழில் தொடங்கினோம்னா வந்து அதை வந்து லாஸ்ட்டு முடிய கைவிடக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போகணும், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 2 ஆடு 3 ஆடு இப்படி வாங்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 4 ஆடு வாங்கினேன். அதை ஓரளவுக்கு செஞ்சு அடுத்து ஒரு 5 ஆடு வாங்கினேன். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து 9 ஆடு, ஒரு 9 ஆடு ஒன்று வாங்கினேன். அடுத்து வந்து ஒரு 9 ஆடு வாங்கி அதை தீபாவளிக்கு விற்றாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பனிக்காலம் வர்றதுனால என்ன சொன்னாங்க, இல்லை ஆடுகள்லாம் பிடிக்கக்கூடாது, பனிக்காலம் வரும், பனிக்காலம் வந்துடும், ஆடுகள்லாம் சளி பிடிச்சி இந்த மாதிரி நோய் வாய்ப்படும்னு. சரி, நம்ம என்ன செய்யணும்னா நம்ம தொழிலை வந்து விட்டுறக்கூடாது. டச்சு விட்டுச்சுன்னா விடக்கூடாதுன்னு ஒரு 2 குட்டி மட்டும் பிடிச்சேன். 2 குட்டி பிடிச்சப்ப அதுக்கு வந்து மேக்ஸிமம் எந்த நோயும் எதுவும் வரல. ரெண்டு குட்டி பிடிச்சி அதையும் நம்ம விற்றாச்சு. விற்றுட்டு பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 7 குட்டி பிடிச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ராப்பராக வந்து இது ஒரு 3வது பேஜ்னு வச்சுக்கோங்களேன். இது 3வது பேஜ் நான் வந்து வச்சுருக்கேன். இதை வந்து அடுத்து வந்து ஜூன் மாதம்க்குள்ளே விற்கணும், இல்லை வந்து ஜூலையில் விற்கணும். அதை வந்து நம்ம எப்போ வாங்கணும் எப்போ விற்கணும் அப்படின்னு வந்து தெரியணும். இப்போதைக்கு எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது வந்து விற்பனையிலே அதிகமாக கஷ்டமாக இருக்குது. அதை தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுரேஷ் ஃபார்ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.